அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த நற்கருத்துக்கள் பொருந்திய பாடல்களை பார்த்து வருகிறோம். பொதுவாக ஞானிகள் மகான்களுடைய நூல்களை நாம் அன்றாடம் வாசிப்பதன் மூலமாக நாமே நேரடியாக ஞானிகளிடம் தினசரியும் உரையாடுவதை போன்ற ஒரு நிலை நமக்கு கிடைக்கும். ஞானிகள் மகான்களுடைய சமீபமும் அவர்களுடன் நாம் செய்யக்கூடிய கலந்துரையாடலும் நம்முடைய ஆன்மீக வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் சில பாடல்களாவது சித்தர் பெருமக்களுடைய நூல்களிலே இருந்து வாசிப்பது நம்முடைய ஆன்மீக வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே இங்கே நாம் தொடர்ந்து வாசித்து வழங்கக்கூடிய சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை கேட்பதன் மூலமாக கற்றலின் கேட்டல் நன்றே என்கிற நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கிற்கிணங்க நல்லவை பிறக்கும். அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின் என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க நல்லவை நடக்க வேண்டும், நல்ல உலகம் என்பது உருவாக வேண்டும், ஒழுக்கம் என்பது நிலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இங்கே இந்த பதிவுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இன்றைய பதிவிலே திருமூலர் சொல்லக்கூடிய உன்னதமான கருத்துக்களை பார்க்கலாம். மேல் துறந்து அண்ணல் விலங்கு ஒளி கூற்றுவன், நாள் துறந்தார்க்கு அவன் நண்பன் அவாயிலி, கார் துறந்தார்க்கு அவன் கண்ணுதலாய் நிற்கும், பார் துறந்தார்க்கே பதம் செய்யலாமே. எத்தனை அழகான வார்த்தைகள் பாருங்கள். மேல் துறந்து ஒளியை பெறக்கூடியவர்களுக்கு, மேல் துறந்து சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட அண்ணாக்கின் நேர் மேலே உள்ள சுழுமுனை என்று அழைக்கப்படக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சின்னஞ்சிறு துளையை 10வது வாசலை திறந்தால் நமக்கு பிரகாசம் என்பது காணும். அந்த பிரகாசத்தை கண்டுவிட்டால் அந்த பிரகாசத்தின் துணை கொண்டு அதையே ஆயுதமாக பயன்படுத்தி மரணத்தை வென்றுவிடலாம். இப்படி மரணத்தை வெல்லக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள் அல்லது மரணத்தை வெல்வதற்கான காரியத்திலே ஈடுபடுபவர்களுக்கெல்லாம் எம்பெருமான் ஈசன் தோழனாக நின்று உதவி செய்வார்.
இறைவனை தோழனாக பெற வேண்டும் என்றால் நாம் கொஞ்சமாவது யோக வெற்றியை பெறுவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். அதற்கு இந்த உலக வாழ்க்கை என்கிற மாயையை துறக்க வேண்டும். உலகியல் மாயைகள் புலன்கள் காரணமாக ஏற்படுகின்றன. கண்களால் பார்த்தல், காதுகளால் கேட்டல், நாசியால் நுகர்தல், வாயால் சுவைத்தறிதல், சருமத்தால் சுகத்தை அனுபவித்தல் என்கிற இந்த காரணங்களால் மனிதன் புலன்கள் வழி பார்க்கக்கூடிய உலகம்தான் சிறந்தது என்று தவறான முடிவை எடுத்துவிட்டான். அந்த முடிவை மாற்றிக்கொண்டு இந்த உலக வாழ்க்கை என்கிற மாயையை எவர் துறக்கிறார்களோ அவர்களுக்கு மூன்றாவது கண்ணாக இருக்கக்கூடிய சுழுமுனை கண்ணை திறப்பதற்கான வழியை துணைவனாக தோழனாக அருகிலே இருந்து எம்பெருமான் ஈசன் நடத்தி கொடுப்பான் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. சரி, இவற்றையெல்லாம் சிவன் நமக்கு எதற்காக செய்ய வேண்டும்? இதனால் அவருக்கு ஆகக்கூடிய பயன் ஏதாவது இருக்கிறதா? மனிதர்கள் எதையோ செய்துவிட்டு போகிறார்கள். இந்த மனிதர்கள் தவம் செய்ய வேண்டும், சுழுமுனை கதவத்தை திறந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு பிரகாசம் கிடைக்க வேண்டும், யமனை வெல்ல வேண்டும். இந்த காரியங்களுக்காக எல்லாம் தான் துணைவனாக நின்று உதவி செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இறைவனுக்கு ஏன் ஏற்பட்டது? அவனுக்கு இதில் ஏதாவது ஆசை இருப்பதற்கு காரணம் இருக்கிறதா? அதற்கும் திருமூலர் பதில் சொல்கிறார். அவன் அவாவிலி, அவனுக்கு எந்த ஆசையும் கிடையாது. மனித இனம் நலம் வாழ வேண்டும், வாழ வேண்டும், மரணம் கடந்து வாழ வேண்டும் என்பது மாத்திரமே அவனுடைய எண்ணம். இது ஆசை அல்ல. சரியான பாதையிலே பயணிப்பதற்கு உதவுவது தனது கடமை என்று எம்பெருமான் ஈசன் கொண்டிருந்த கருத்து தான் காரணம். அது காரணமாக தான் பெற்றதை போன்ற மூன்றாவது கண்ணை, ஞானக்கண்ணை திறந்து கொள்ளக்கூடிய காரியத்திற்கு தான் தோழனாக இருந்து உதவி செய்வான் என்பதை திருமூலர் இங்கே சுட்டிக்காட்டுகிறார். நாகமும் ஒன்று, படம் ஐந்து, நாலது போகமும் உட்புற்றில் பொருந்தி நிறைந்தது. ஆகம் இரண்டும் படம் விரித்து ஆட்டு ஒளிந்து ஏகப்படம் செய்து உடம்பு இடமாமே. ஐந்து தலை நாகம் படம் எடுத்து ஆடுகிறது. உண்மையிலேயே ஐந்து தலைகளை கொண்ட நாகம் இருக்கிறதா என்றால் இல்லை. இங்கே ஐந்து தலை நாகம் என்று சொல்லியது ஐந்து புலன்களை. நாகம் என்று சொன்னாலே என்ன நினைவுக்கு வருகிறது? அதன் கொடிய விடம்தான் நினைவுக்கு வருகிறது. நாகத்தின் வாயிலே இருக்கும் விஷப்பற்கள் விஷத்தைத்தான் கக்கும். புலன்கள் வழியாக நாம் எத்தனை ஆனந்தமாக இந்த உலகத்தை பார்த்தாலும் அதிலே இருக்கும் விஷம், நஞ்சு மெல்ல மெல்ல நம்முடைய ஆயுளை கொன்றொழிக்க மாத்திரமே பயன்படும்.
உடல் என்கிற இந்த புற்றுக்குள்ளே ஒரு ஐந்து தலை நாகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஐந்து தலை நாகம் என்பது புலன்கள் வழியாக நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மனதின் மாயாஜாலம்தான். மனம் மற்றும் புலன்கள் ஆகிய இவையெல்லாம் படம் விரித்து ஆடுகின்றன. இந்த படம் விரித்து ஆடக்கூடிய ஆட்டத்திலே நாம் ஏமாந்து போய் நம்மை இழந்து கொண்டிருக்கிறோம். இதோ கூற்றுவன் நம் வீட்டு வாயிற்கதவை தட்டி கொண்டிருக்கிறான். கூற்றுவனின் தூதர்களாக இருக்கக்கூடிய யமதூதர்கள் நம்மை தர்மத்தை மீறி நடந்த காரணத்தால் வாழக்கூடிய நரகத்திற்கோ, தர்மம் சார்ந்து வாழ்ந்ததால் வாழக்கூடிய சொர்க்கத்திற்கோ இட்டுச் செல்ல தயாராக இருக்கிறார்கள். இந்த குற்றங்கள் அல்லது குற்றமற்ற நிலை ஆகியவையெல்லாம் நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலக வாழ்க்கையிலே நாம் செய்யும் காரியங்களால் ஆகிறது. எவன் ஒருவன் யோக நெறி சார்ந்து வாழ்கிறானோ, உண்மையான யோக நெறி சார்ந்து வாழ்கிறானோ, அவன் குற்றங்களை செய்ய மாட்டான். உண்மையான யோக நெறி என்று இங்கே மீண்டும் ஒரு முறை அழுத்தி சொல்லியதற்கு காரணம், யோக வாழ்க்கை வாழ்பவர்களிலும் பலர் ஒழுக்கம் தவறியவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதற்கே. நீங்கள் தோற்றத்தை மாற்றிக்கொண்டு ஒரு யோகியைப் போல காட்டிக்கொள்ளலாம். ஆனால் உங்கள் மனமே நீங்கள் செய்வது தவறு என்பதை சுட்டிக்காட்டினாலும் கூட மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய யோக பயிற்சியாளன் என்றால் உங்களுக்கு எம்பெருமான் ஈசனுடைய உதவி கடுகளவும் கிடைக்காது. ஈசனுக்கு தெரியும் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்பது வள்ளுவர் பெருந்தகையின் வாய். இங்கே நெஞ்சு என்று சொல்லியது மனதை. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல மற்றும் தீய விடயங்களுக்கெல்லாம் உங்கள் மனம் சாட்சியாக காரணமாக இருக்கிறது. அந்த சாட்சி தான் உயர்ந்த சாட்சி, அதுவே மனசாட்சி, அது ஆத்மாவின் சாட்சி. ஆத்மா சாட்சியாக நான் சத்தியம் செய்கிறேன், ஒழுக்கம் தவறாது வாழ்வேன் என்று சொல்லி யோக தீட்சையை பெற்றுவிட்ட ஒருவன் மனசாட்சிக்கு விரோதமாக தவறான காரியங்களை செய்யும் போது அவன் மனம் கர்மவினைகளாக பதிவு செய்து வைத்து சாமானியன் குற்றம் செய்தால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை பார்க்கிலும் பல நூறு மடங்கு பெரிய தண்டனையை கொடுக்கும். இதை மறந்துவிடக்கூடாது. யோகக்கலை கற்பவர்கள் யோகக்கலையிலே மேன்மை பெறுகிறார்களா வெல்கிறார்களா என்பது இரண்டாம் பட்சம். அவர்கள் ஒழுக்க நெறியை சார்ந்து வாழ்வதால் சமுதாயம் பாதுகாக்கப்படும் என்பதுதான் முதலாவதான கருத்து. எனவே இங்கே யோகியோ யோகி அல்லாதவரோ ஒழுக்கம் வாழ வேண்டியது அவசியம் என்பதே நிறுவப்படுகிறது.
அகன்றார் வழி முதல் ஆதிப்பிரானும் இவன்தான் என நின்று எளியனும் அல்லன். சிவன்தான் பல பல சீவனும் ஆகும். நயன்தான் வரும் வழி நாம் அறியோமே. எம்பெருமான் ஈசன்தான் எல்லா உயிர்களாகவும் சலித்திருக்கிறான். இதை சொன்ன உடனே அடுத்த வினா வந்துவிடும். எம்பெருமான் ஈசன்தான் எல்லா உயிராகவும் இருக்கிறான் என்றால் ஏன் குற்றங்கள் நடக்கின்றன? ஒரு உடலிலே இருந்து ஈசன் நல்லவனாகவும் ஒரு உடலிலே இருந்து ஈசன் கெட்டவனாகவும் ஏன் இருக்கிறான் என்கிற வினா வந்துவிடக்கூடும். இதன் உண்மை தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் குழப்பம் நீங்கிவிடும். சகல உயிர்களும் இருக்கக்கூடிய உயிரின் அளவு விஸ்தீரணம் எந்த அளவோ அந்த அளவு என்பது ஈசன் என்று அழைக்கப்பட்ட ஆதிச்சித்தனுடைய ஆன்மாவின் அளவிற்கு ஒப்பானதே. இதிலே மாறுபாடு கிடையாது. ஈசன் எந்த அளவிற்கு பராபரத்தினுடைய ஒளியை பெற்றிருக்கிறானோ அதே அளவிற்கே சாமானிய மனிதர்களும் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் இதன் கருத்து. ஆனால் ஈசன் பிரகாசத்தை பெற்றிருக்கிறான். சாமானியன் பிரகாசம் இல்லாதவனாக, ஒளி மழுங்கியவனாக மாறிப்போயிருக்கிறான். எம்பெருமான் ஈசன் எளியோருக்கெல்லாம் எளியவன். நீங்கள் உண்மையாக யோகக்கலையை பயின்று மேன்மை பெற விரும்பினால் நீங்கள் கேட்காமல் போனாலும் ஈசன் ஓடோடி வந்து உங்களுக்கு உதவி செய்வான். ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கான உதவிக்கரம் ஈசனிடமிருந்து வந்து கொண்டே இருக்கும். காரணம், தன்னை போலவே இவர்களும் பராபரத்தின் பிரதிபிம்பங்கள், ஈஸ்வர சைதன்யத்தை சுமந்திருக்கக்கூடிய நம்மை போன்ற சீவர்களும் சிவன்தான், சிவதத்துவம் அவர்களுக்குள்ளும் இருக்கிறது என்கிற காரணத்தால் தான் எம்பெருமான் ஈசனே பல பல சீவர்களாகவும் ஆகியிருக்கிறான் என்று இங்கே சொல்லுவது. உண்மையின் தத்துவத்தை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவன் எளியவன், ஆதிப்பிரான். ஆதிப்பிரான் என்று சொல்லிய காரணத்தால் இங்கே நாம் பார்த்து அறிந்தவர்களிலே எல்லாம் வயதிலே மூத்தவராகவும் ஞானத்தை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்த மகா குருவாகவும் எம்பெருமான் ஈசனே இருக்கிறார் என்பதே இதன் திரண்ட கருத்தாகும். தூம்பு துறந்தன 9 வாய்தலும் ஆம்பல் குழலியின் அஞ்சொளிப்பட்டது. வேம்பு ஏறி நோக்கினன் மீகாமன் கூரையில் கூம்பி ஏறி கோயில் பூக்கின்றவாறே. இங்கே திருமூலநாயனார் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் வித்தியாசமான வார்த்தைகளிலே கோர்க்கப்பட்டிருக்கின்றனவே அல்லாது சொல்ல வந்த கருத்துக்கள் ஒரே விதமானவை. 9 வாயில்கள் நம்முடைய தேகத்திற்குள்ளே இருக்கின்றன. கண்களிலே 2 வாயில்கள், காதுகளிலே 2, நாசியிலே 2, வாயிலே 1, உள்நாக்கின் பின்புறமாக 2 வாயில்கள், ஆக மொத்தம் 9 வாயில்கள் இந்த சரமாகிய புறத்திலே அமைந்திருக்கின்றன.
இவையெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாதை இருக்கிறது. அந்த பாதை வாசிப்பாதை. இந்த வாசிப்பாதை சென்று சேரக்கூடிய இடம் சுழுமுனை வாசல். நாடிகள் எல்லாம் ஒன்றாக சென்று சேரக்கூடிய இடத்திலே நாடிகள் சன்ன பின்னலாக பின்னி கிடக்கின்றன. இந்த சன்ன பின்னலாக பின்னி கிடக்கக்கூடிய அந்த நாடிகளின் பின்னல் என்பதை இணைக்கக்கூடிய வாயில்கள் தூம்புகள் என்று அழைக்கப்படுகின்றன. கண்மாயிலே குளத்திலே இருந்து தண்ணீர் என்பது கண்மாயினுடைய கரை உடைத்துவிடக்கூடிய அபாயம் வரும்போது வெளியேற்றப்படுவதற்காக சில வாயில்கள் அமைக்கப்படுகின்றன. அந்த வாயில்களுக்கு தூம்புகள் என்று பெயர். குளங்கள் வழியாக 9 வாயில்கள் வழியாக ஜீவசக்தியாகிய வாயு சலித்துக் கொண்டே இருக்கிறது. இதிலே அதிகம் என்பது ஏற்படும் போது அது வெளியேறுவதற்காக, கழிவுகள் வெளியேறுவதற்காக தூம்பு என்பது அமைக்கப்படுகிறது. இந்த தூம்பு போல அண்ணாக்கு பாதை என்பது இருக்கிறது. அந்த பாதை வழியாக கீழே இறங்கி வரக்கூடிய ஆற்றல் உடல் முழுவதும் பரவுகிறது. இது உடல் இயக்கத்திற்கு காரணமாக மாறி அமைகிறது. இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பு உடலுக்குள்ளே இருக்கிறது. புற வாழ்க்கையிலே நாம் பார்க்கக்கூடியதை போன்ற ஒரு கட்டமைப்பு இங்கே இருக்கிறது. ஒரு பெரிய கொடியிலே மலர்கள் பூக்கின்றன. இந்த பூக்கின்ற மலர்கள் எல்லாம் அந்த கொடியின் ஆதாரத்திலேயே விளைகின்றன. அதுபோல நம்முடைய தேகம் முழுவதும் 72,000 நாடிகளை பரப்பி ஒரு மலர் இருக்கிறது. அந்த மலருக்கு 1008 இதழ்கள் இருக்கின்றன. அந்த மலரை சகஸ்திரதளம் என்றும் நம்முடைய முன்னோர்கள் வர்ணிக்கிறார்கள். இப்படி இந்த ஒற்றை மலர் மலர்வதற்கு இத்தனை பெரிய 72,000 வேர்கள் தேவைப்படுகின்றன. இது தேகத்திற்குள்ளே நடக்கக்கூடிய அதிசயம். கப்பல்களை செலுத்துவதற்கு மீகாமன் என்று அழைக்கப்படக்கூடிய மாலுமிகள் இருக்கிறார்கள். இந்த மாலுமி என்பவன் கரை எங்கே இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக பாய்மரத்தண்டிலே வேக வேகமாக ஏறி பாய்மரத்தண்டின் உச்சிக்கு சென்று அங்கிருந்து தன் கையிலே இருக்கக்கூடிய தொலைநோக்கி கருவி மூலமாக கரை இருக்கும் இடத்தை கண்டறிந்து அங்கே மரக்கலத்தை செலுத்தும் பணியை செய்கிறான். அதுபோல கொடிகளிலே இருந்து ஆற்றலை பெற்ற தாவரம் மேலே வந்து பூவை பூப்பதைப் போல உடல் முழுவதும் பரவி கிடக்கக்கூடிய ஆற்றல்களை தொகுத்து உயரத்திலே இருக்கக்கூடிய சகஸ்திரதளம் நமக்கு ஞானத்தை கொடுப்பதைப் போல தரையிலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தகவல் சொல்வதற்காக பாய்மரத்தண்டின் மேலே ஏறி நின்று தன் கையிலே இருக்கும் தொலைநோக்கி மூலமாக கரை இருக்கும் இடத்தை கண்டறிந்து நம்மை கரை சேர்ப்பதற்கு உதவி செய்யக்கூடிய மீகாமனைப் போல எம்பெருமான் ஈசனுடைய அருள் என்பது நமக்கு துணையாக இருந்து நம்மை கரை சேர்க்கிறது.
நம்பினால் மாத்திரமே நடராசன், நம்பாதவர்களுக்கு அவர் யமராசன். அருமை சகோதர சகோதரிகளே, சிவன்தான் அனைத்து சீவர்களாகவும் மாறியிருக்கிறான் என்று சொல்லியது சிவனும் மற்ற சீவர்களும் ஒரே விதமான ஆற்றலை, ஆத்ம தத்துவத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதை புரியப்படுத்துவதற்காகவே. எம்பெருமான் ஈசன் தன்னைப் போலவே மற்ற சீவர்களையும் பாவிக்கிறான். அது காரணமாக மற்றவர்களும் தன்னைப் போலவே மேன்மை பெற்று கரை சேர கரம் கொடுக்க காத்திருக்கிறான். எம்பெருமான் ஈசனுடைய கரங்கள் நம்மை நோக்கி நின்றிருக்கின்றன. நாம் கண்களை மூடியிருக்கிற காரணத்தால் அந்த கரங்களை நம்மால் பார்க்க முடியவில்லை, பற்ற முடியவில்லை. கண்களை திறவுங்கள், கரங்களை நீட்டுங்கள். எம்பெருமானுடைய கரங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அந்த கரங்கள் உங்களை கரை சேர்க்கும் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.